நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் சினிமாவில் ஒரு படத்தை பார்க்கக்கூடிய மனநிலை நமக்கு எப்படியோ, ஆனால் ஒரு போட்டிக்கு வருகிற பொழுது அந்த படத்தை தேர்வு செய்யறதுக்காக ஜூரிக்கள் எடுக்கக்கூடிய மனநிலையும் அவர்களுடைய அந்த நேரத்தினுடைய தேர்ந்தெடுப்புக்கான ஒரு விவாதமும் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். டெக்னிக்கல் சைடில் நல்லா இருக்கணும், கதை நல்லா இருக்கணும், அது பிராந்திய மொழியை பின்பற்றியதாக இருக்கணும், இவங்களுக்குன்னு ஒரு நார்ம்ஸ் வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே அந்த படம் ஒத்து போகணும். இத்தனை விஷயங்களுக்கு பிறகுதான் அந்த வெற்றி அடைந்த திரைப்படமாக, விருது வாங்கிய படமாக அல்லது பாராட்டக்கூடிய படமாக அந்த படம் மாறும் இல்லையா? அப்படிப்பட்ட படங்களை ரசிகர்களுக்கு காட்சிப்படுத்துகிறப்ப ஒரு விருது வாங்கிய ஒரு திரைப்படத்தை பார்க்குறோம் அப்படிங்கிற மனநிலை நேற்றைய தலைமுறைக்கு ரொம்ப குறைவு. அவார்டு மூவியா அச்சோ அது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிய மனிதர்களுக்கு மத்தியில் இப்போல்லாம் அவார்டு வாங்கிய படமாக கண்டிப்பாக தியேட்டரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மனநிலை, மனோநிலை, அதே போல் மனப்பக்குவம் அப்படிலாம் இன்னைக்கு ரசிகர்கள்கிட்ட வந்திருக்குன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இன்னைக்கு தமிழ் சினிமாவை இளைஞர்கள் கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நேற்றைய தலைமுறையோட இன்னைக்கு அவார்டு மூவிக்கு தனி ரெஸ்பான்ஸ் அண்ட் ரெஸ்பெக்ட் இருக்கவே செய்து அப்படிப்பட்ட ஒரு சினிமாவினுடைய விமர்சனத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். NAANGAL இந்த படம் வந்து பல விருதுகளை வாங்கிய திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். NAANGAL அப்படிங்கிற படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு அப்பா மூணு பசங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் தன்னுடைய மனைவியுடன் பிரிந்து வாழ்கிறார். ஏன் பிரிஞ்சு வாழறார் அப்படிங்கிறதுல கதையில் ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சுருக்காங்க. இந்த மூன்று பிள்ளைகளையும் மகனாக நடத்தாமல் இந்த மூன்று பிள்ளைகளையும் இந்த தகப்பனார் வந்து எப்படி நடத்துகிறாருன்னா கொத்தடிமையாக நடத்துகிறார். அந்த ஊர் ஒரு கிராமப்புறம். அந்த கிராமப்புறத்தில் வந்து ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மலைப்பாங்கான பிரதேசம். மலைப்பாங்கான பிரதேசத்தில் மலைக்கு மேலே அங்கே தேயிலை தோட்டம், தோட்டங்களில் வேலை செய்யக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. இவர் வந்து ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறார். இந்த பள்ளிக்கூடத்தினுடைய சேர்மன் இவர். அந்த பள்ளிக்கூடத்தில் இந்த பிள்ளைகளும் படிக்கிறாங்க. இந்த பிள்ளைகளை அவர் வீட்டில் கரண்ட் இல்லாமல் வச்சுருக்கார். வீட்டில் எல்லாமே டேப்லாம் இருக்குது, தண்ணிலாம் வரும், குழாயெல்லாம் இருக்குது, ஆனால் தண்ணீர் வராது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிள்ளைகள் அதிகாலை மூன்றரை மணிக்கு எழுந்துக்கிட்டு போய் கேன்லாம் எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். எல்லா பிள்ளைகளும் மூன்று பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு பத்து, எட்டு, ஆறு இந்த ஏஜ் குரூப்புக்குரிய பள்ள பிள்ளைகளாக தான் இருப்பாங்க. எல்லாம் சின்ன பசங்க. இந்த சின்ன பசங்க தன்னுடைய வேலையை தண்ணியிலேருந்து ஆரம்பித்து எடுத்து வந்து வச்சுட்டு அப்பாவுக்கு தண்ணி போட்டு குளிக்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும், அப்பா ஆஃபீஸ் போகணும், காலேஜ் போகணும், இதுக்கிடையில் இவர்களுடைய வேலையை முடிக்கணும், சமையல் பண்ணணும், சாப்பிட்டுட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு திருப்பி வரணும், வழக்கம் போல் வேலை செய்யணும். என்னடா இந்த பிள்ளைக்கு முழுக்க முழுக்க இப்படியே வேலை செய்யுதுங்களே, இந்த ஆள் மனுஷனா இல்லை மிருகமா அப்படிங்கிற நம்ம மனநிலையை உருவாக்குறாங்க. இந்த படத்தில் இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு வில்லத்தனமாகவே நடந்துக்கிறார். அப்பா வில்லனா அப்படின்னு யோசிச்சா தெரியாது, படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ ஏன் இவருடைய மனைவியுடன் பிரிந்து வாழ்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் வைக்கிறாங்க. இந்த மூணு பிள்ளைகளையும் ஏன் கொத்தடிமையாக நடத்துகிறார்? இது எங்கே நடக்குது அப்படின்னா, இந்த மூணு பிள்ளைகளும் வந்து ஒரு நாள் வந்து ஒரு பெரிய ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அது அவருடைய தாத்தா வீடு மாதிரி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த வீட்டில் ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த வீட்டில் இருக்கப்ப ஜாலியாக இருக்காங்க. நீங்கள் இனிமேல் அடுத்த பள்ளிக்கூட தொடர்பு வந்து இங்கேயே படிக்கலாமே மேல் மேல் படிப்புக்கு அப்படின்னு பிள்ளைகள்கிட்ட அந்த பெரியவர் சொல்கிறார். இவங்களாம் சந்தோஷமாக தாத்தா வீட்டில் போயிட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போற வீட்டுக்கு திருப்பி வராங்க.
அப்பா வரும்போது அப்பா பேசுகிறார். பேசும்பொழுது தான் உண்மை தெரியுது. இனிமேல் உங்களுக்கு நான் வருத்தப்படுத்த மாட்டேன், உங்ககிட்ட நான் அன்பாக நடந்துக்கிறேன், என் மேலே ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் வந்து விமர்சனமாக கேட்குறார். இப்படி பேசக்கூடிய ஒரு அப்பா மறுநாள் பா பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு அந்த பெண்மணி வராங்க. அப்போ தான் தெரியுது இவரும் அவங்களும் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், இவங்க பிரிதற்கும் பேசுவதற்கும் எந்த ஒரு சந்தர்ப்பமும் கொடுக்காமல் கதை ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த வீட்டில் ஒரு நாய் இருக்குது. இந்த நாய் மேலே இந்த மூணு பசங்களுக்கும் ரொம்ப அஃபெக்ஷன். இந்த மூணு பசங்களும் இந்த நாய், இந்த ராஜ்குமார் என்கிற அந்த கேரக்டர் கதாநாயகன் அப்பா. ஸோ இவர்களுக்குள் நடக்கக்கூடிய பாண்டு மிகப்பெரிய கொடுமை. கரண்ட் இருக்காது வீட்டில், தண்ணி எடுத்துகிட்டு வரணும் பெரிய பெரிய கேனில். அந்த சின்ன பசங்க வீட்டில் ஒன்றும் இல்லை, அப்பாவுடைய ஷூவை வந்து பாலிஷ் போடணும் அப்படின்னா பாலிஷ் போட்டால் பார்த்தா முகம் தெரியணும். ஸோ முகம் தெரிந்தால் அளவுக்கு அந்த பாலிஷ் போட தெரியணும், இல்லைன்னா அடி. அப்படிப்பட்ட அப்பா திடீர்னு பசங்க பார்ப்பாங்க, டேய் முகம் தெரியுதா, தெரியலடா, உன் மூஞ்சி கருப்புடா போடா அப்படின்னு நக்கலா சிங் ரொம்ப நகைச்சுவையாக பிள்ளைகள் பேசிக்கிட்டாலும் அவங்களுடைய வழியை பார்க்கும்போது தியேட்டரில் நமக்கு லேசாக கண்ணீர் வரவே செய்யுது. இந்த அப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, ப்ரெட்டு ஒரு நாள் கொடுப்பாங்க, சாப்பிடுவார். அந்த ஓரம்லாம் வந்து ப்ரௌன் இருக்க கொஞ்சம் அதை பிச்சுட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்டா அப்படி இருக்குது அப்படி, இல்லை இல்லை அது தீஞ்சு போயிருந்தது கடைசி ப்ரெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா பாதி கடிச்சு தூக்கி போட்டுருவார், அதுக்கு ஒரு அடி. அப்புறம் அதை பாதி ப்ரெட்டை கடிச்சு போட்டதை எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பெரிய பையன் எடுத்து சாப்பிட்டுட்டு வாஷ் பண்ண போவான். டக்குன்னு பயம் வந்துடும், அப்பா எங்கே வந்து அடிப்பாருன்னு சொல்லிட்டு அதையும் தூக்கி போட்டுருவான். அதற்கு பிறகு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து அவருடைய ஷூவை கடிச்சிடும். ஷூவை பார்ப்பாரு, என்னடா அது கடியை அடிபட்டிருக்கேன்னு. இல்லைப்பா இல்லைப்பான்னு பசங்க மறைப்பானுங்க. பார்த்தா நாய் கடிச்சிருக்கும். நாயை கடிச்சுன்னு சொல்லிட்டு சங்கிலி எடுத்துன்னு போய் நாயை வலாஸ் வலாஸ் வலாஸ்னு அடிப்பார். ஒரு நாயை அடிக்கக்கூடிய அரக்க மனநிலை இவருக்கு ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிறது புரியாது. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது அவருக்குள் ஏன் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத கதையில் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. ஒரு நாள் வந்து எல்லா தொழிலாளர்களுக்கும் வந்து பணத்தை கையில் கொடுத்துருவார். அந்த பள்ளிக்கூடம் மிகப்பெரிய கடனில் இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு வெளியேறணும், தன்னுடைய பிள்ளைகளுடன் வாழணும் அப்படின்னு அவர் மனநிலைக்கு முடிவெடுக்கிறார். ஒரு நாள் வீட்டில் கரண்ட் வரும். இது வரைக்கும் இருட்டாக இருந்த வீட்டில் கரண்ட் போட்டவொன்னே அப்பா இவ்வளோ நாள் லைட் இருந்ததை போடலாமே அப்படின்னு நினைக்கிற மனநிலையை பிள்ளைகளுக்கு உண்டாக்குறாரோ இல்லையோ, நமக்கு உண்டாக்குவார். ஸோ அந்த வீட்டில் லைட் வரும், அப்புறமா தண்ணி எடுக்க வேண்டாம், டேப் ஓப்பன் பண்ணால் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு மாற்றங்களை உருவாக்கிட்டே இருப்பார். அப்போ அதில் கிளைமேக்ஸில் ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சிருப்பார். ஒட்டு மொத்தமாக இந்த பிள்ளைகளுடன் அவர் கிளம்பி போகிறார் ஏ அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வைக்கும்போது தான் கதையினுடைய பெரிய அளவுக்கு நம்மளுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. இந்த மனைவியுடன் அவர் பிரிந்து வாழ்வதற்கு என்ன காரணம், இந்த மூணு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு வில்லனாக அவர்களை கொத்தடிமையாக நடத்துறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத NAANGAL கதை மூலமாக திரைக்கதை வழியாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த படத்தில் அப்துல் ரஃபி ராஜ்குமார் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டர் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாம் புதுமுகம் தான். நிதின், மிதுன், அப்புறம் வந்து ரித்விக் மோகன், பிரார்த்தனா ஸ்ரீகாந்த் இவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து கதைக்கு ஒட்டி நடிச்சிருக்காங்க. ஒரு கிராமப்புறமான பகுதி, அதுவும் வந்து ஒரு மலை பிரதேசம். அந்த ஸ்வெட்டர், அந்த அந்த பனி படர்ந்த ஒரு இரவு நேரமாகட்டும், பகல் நேரமாகட்டும், மாலை நேரமாகட்டும், எல்லாமே ரொம்ப அழகாகவே இந்த கேரக்டர் வந்து பயன்படுத்த போயிருக்கு. இதில் நாய் வந்து காணாமல் போயிருக்கப்ப எங்கடா காணோம்னு சொல்லிட்டு தேடிட்டு போவாங்க, நாய் இறந்து போயிடும். பிள்ளைகள் எல்லாம் கதறுவாங்க. அதை கடைசியாக அந்த ராஜ்குமார் அப்படிங்கிற அந்த அப்துல் ரஃபி கேரக்டர் வந்து அழும், அப்படியே கதறி அழும். அப்போ அந்த பசங்க எல்லாமே சேர்ந்து அப்பாவை சமாதானப்படுத்துவாங்க. சார் சான்ஸே இல்லை, ஒண்டர்ஃபுல்லான சீனுங்க அது. அந்த மூணு பிள்ளைங்களும் அப்பாவை சமாதானப்படுத்த, அப்பா தான் பிள்ளைகளை சமாதானப்படுத்துறாங்க, பிள்ளைகள் அப்பாவை சமாதானப்படுத்த, குட்டி குட்டி பசங்க, அது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா இந்த ஒரு பாண்டு. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கக்கூடிய விஷயத்திற்கு ஒரு கதையை ரொம்ப அழகாக நகர்த்தி இருக்கிறாங்க. அப்பாவும் மகனுக்கும் உள்ள பாசத்தை தாண்டி அப்பாவும் மகனுக்கும் உள்ள அந்த நெருக்கத்தையும் அந்த நேசத்தையும் வேறு வடிவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய படமாக நம்ம பார்க்குறோம். கேரக்டர் எல்லாமே ரொம்ப அழகு. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இப்படி தானே எடுப்போம். ஆனால் ஒளிப்பதிவு மற்றும் எடிட்டிங் இது எல்லாமே சேர்த்து அவினாஷ் பிரகாஷ் பண்ணியிருக்கார். அவினாஷ் பிரகாஷ் இந்த படத்தில் ரொம்ப ஜாம்பவான் மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருக்க. காலை நேரத்தினுடைய காட்சிகள், ஏன்னா மலை பகுதி, இப்போ பாலு மகேந்திரா படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஊட்டி போகிறப்ப அழகாக அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் ஊட்டியில் ஷூட் பண்ணணும் அப்படின்ட்டு இயற்கை எழில் கொஞ்சம் இடங்களில் அவைலபிலிட்டி லைட்ஸில் ஷூட் பண்ணணுன்றதுக்காக காத்திருப்பாங்க. ஒரு ஷாட் எடுக்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காத்திருந்த ஒளிப்பதிவாளர்களும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவினாஷ் பிரகாஷ் இந்த படத்தில் அனாயசமாக தட்டியிருக்கார். நிறைய சன்ரைசஸ், நிறைய சன்செட்ஸ் இருக்குது. சூரிய உதயம், சூரிய அஸ்தமனங்கள் வந்து இந்த படத்தில் அதிகமான காட்சிகள் நிறைவு இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகு. அதே போல் படத்தொகுப்பு சூப்பர். படத்தில் வந்து எல்லா காட்சிகளையுமே வந்து நெரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு பெரிய குறைனா அவினாஷ் பிரகாஷ் படத்தில் சில விஷயங்களை தொக்கி தொக்கி போயிருக்கீங்க. ஏன்னா அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு தெரிய வைக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைகளை இவ்வளோ கொத்துரிமை நடத்துறதுக்கு ஒரு வேலிடான ஒரு ரீசன் வச்சுருக்கணும். என்ன ரீசன்னு தெரியல, நம்மளே புரிஞ்சிக்க வேண்டியது. அசியூம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் அசியூம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா ஒரு படத்தில் ஒரு கதையை சொல்லும் பொழுது ஏன் அதே போல் கணவன் மனைவி பேசுறதுக்காக ஒரு சந்தர்ப்பம், மனைவி வீட்டில் வந்துடுறாங்க, உங்களோட நான் பேசணும், எனக்கு ஒரு ஒரு கொஞ்சம் நேரம் கொடுக்குறீங்களா, நான் ஆஃப் காலே ஸ்கூல் மீட்டிங் இருக்குது, நான் மீட்டிங் முடிச்சுட்டு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். மறுநாள் வந்தோடனே இல்லை எனக்கு இன்றைக்கி டயர்டாக இருக்குது, நாளைக்கு பேசலாம் அப்படி தட்டி கழிக்கிறார். அப்புறம் திடீர்னு நம்ம இனிமேல் பிரிஞ்சிடலாம் வேண்டான்றார். ஏன் பிரிஞ்சிறதுக்கான இவ்வளோ பெரிய அளவுக்கு நான் ஒவ்வொரு முறையும் வரேன், ஒவ்வொரு முறையும் வாய்ப்பு கொடுக்குறேன், உங்களோட பேசணுன்ட்டு நீங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? அப்போ பிள்ளைகளையாவது எங்கிட்ட கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன், தர முடியாது. அப்போ ஏன் எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதில்ல. இது என்ன தான் சொன்னாலும் ஒரு கதைக்கு இது அவசியமான விஷயம். அவினாஷ் பிரகாஷ் நீங்கள் பண்ணியிருக்கிற படத்தில் இந்த விஷயம் நெருடுது அப்படிங்கிறதுல தவிர்க்க முடியாமல் எங்களால் சொல்ல முடியாமல் இருக்க முடியல, சொல்லிட்டேன். ஓகேவா? அது மட்டும் இல்லை, இந்த படத்திற்கு இசை, பின்னணி இசை வாய்ப்பே இல்லை. ஒரு சோகம் கலந்த ஒரு மெலோ ட்ராமா. அது மட்டும் இல்லை, ரொம்ப உணர்வுகளை சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பாட்டு கூட வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக வேத் சங்கர் சுகவனம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார்.
மியூசிக் சான்ஸ்லெஸ். அப்படியே அமைதியாக ஒரு படத்தை, சத்தமே இல்லாத ஒரு படத்தை, ஒரு ஆக்ரோஷமான வேஷம் அப்படியே ஒரு மாதிரி ஆ ஊ அனு ரத்தம் விட்டு குத்து அப்படின்னு போயிட்டு இருக்க சமயத்தில் எதையுமே இல்லாமல் அமைதியான ஒரு படத்தை மென்மையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா NAANGAL பார்க்கலாம். அதுவும் கண் மூடிக்கிட்டு காது வழியாக கேட்டாவே அந்த இசை மனசுக்குள்ளே லேசாக நெருடுது. அவ்வளோ அழகாக பாசமாக இழையோடுது. வேசங்கர் சுகவனம் அருமையாக பண்ணியிருக்கீங்க சார், சான்ஸே இல்லை மியூசிக்கில். இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருந்தீங்கன்னா வேறு அளவுக்கு போயிருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல அவார்டு மூவியில் ஒரு அருமையான இசையை கொடுத்திருப்பதற்காக உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். ஒட்டுமொத்தமாக இந்த படத்தினுடைய குழுவினருக்கு நம்மளுடைய அன்பும் வாழ்த்தும். என விருதுகளை வாங்கி வந்திருக்கக்கூடிய படத்தை ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக NAANGAL உங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகமே இருக்க முடியாது. சரியா? சரி, மீண்டும் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தருணத்தில் இன்னொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். படத்தை பற்றின கமெண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் சொல்ல பிரியப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். சரியா? இது வரைக்கும் நான் மீடியாவினுடைய வீடியோக்களை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல, எங்களுடைய சேனலை நீங்கள் பார்க்கல, கேட்கல அப்படின்னாலும் இப்போ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீடியா வளர்ச்சிக்கு துணை செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.